வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் முத்துக்குமார சுவாமி. இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்படுவது அடுத்த மாவட்ட தலைவர் யார், மாநில தலைவர் யார். மாநில தலைவர் அண்ணாமலைஜி தான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்காது. ஆனால் மாவட்ட தலைவர்கள் யார் இருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. குறிப்பாக தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் வருவாங்க அப்படின்ற கேள்விக்குறி இருக்குது. அதே மாதிரி 5ஆம் தேதி, இந்த மாதம் 5ஆம் தேதி வந்து மாவட்ட தலைவர்களுக்கான ஒரு தேர்தல் நடைபெற்றது. இதில் வந்து 27லேருந்து 30 பேர் வந்து போட்டியாளர்களாக பங்கேற்றிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னப்பா ஒரு 3 பேர் 5 பேர் பங்கேற்பாங்க போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தா, நான் வேறேன் நீ வேறேன்னு சொல்லிட்டு 30 பேர் வரைக்கும் போட்டியாளர்கள் இருந்திருக்கிறாங்க. ஸோ கடைசியாக நமக்கு 27 பேர் பட்டியல் இருந்துச்சு. அப்புறம் ஒரு 3 பேர் எக்ஸ்டெண்ட் பண்ணதாக சொல்லப்படுது. ஆக ஒரு 27 30 பேர் வந்து போட்டியாளராக இருக்கிற அளவுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி வலுவாயிருக்கு அப்படின்ற செய்தி உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து எப்பா நீ வச்சுக்கோங்கப்பா நம்ம கட்சி பொறுப்பை அப்படின்னு வலுக்கட்டாயமாக திணிச்சிட்டு வர காலம் போய் இன்னைக்கு வந்து ஒரு மாவட்ட தலைவருக்கே ஒரு 30 பேர் போட்டி போடுறாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை நமக்கு வந்து உணர்த்துது. மண்டல அளவிலையும் மிகப்பெரிய அளவிலே போட்டிகள் வந்து நடந்திருக்கு. சில மண்டல்களில் வந்து இன்னும் அதிருப்தி இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த நிலையில் அப்போ முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டல தலைவர் வந்து நியமனம் பண்ணது யாருக்குமே தெரியாது. இந்தாங்க நீங்கள் வச்சு எப்படியாவது சரி பண்ணிக்கங்க ஒரு ஆளை போட்டு அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். இன்றைக்கி மண்டல தலைவர்களுக்கும் 5 பேர் 10 பேர் வந்து ஒவ்வொரு மண்டல்லையும் போட்டி போடுற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகைக்கு பின்பு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றது தான் நம்ம இப்போ காட்டுது. இப்போ தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயது குறைந்த போட்டியாளரும் இருக்கிறாங்க, ரொம்ப அதிக வயது உள்ளவங்களும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் இளங்கோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வயது ரொம்ப குறைந்த போட்டியாளராக இருக்கிறாங்க. அவரும் நல்ல பெரிய பொறுப்பில் கடந்த பீரியடில் இருந்தவர், கடந்த பருவத்தில். இப்போ அடுத்த பருவத்திற்கு போட்டியாளரில் வந்து வரக்கூடியவர்களுக்கு வயதானவர்களுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. எப்போ மண்டல் பொறுப்புக்கு தான் 45 வயசு வச்சுட்டீங்க, அப்போ 50 55 வயசுக்கு மேலேன்றப்ப வயதானவங்களுக்கு தானே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் கேள்விகள் எழுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா லிங்கப்பன்ஜி, மோகன்தாஸ்ஜிலாம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே ரொம்ப பக்குவப்பட்ட தலைவர்களாக இருக்கிறாங்க. ஸோ நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த வயதில் அவங்க வந்து போட்டி களத்தில் இருக்கிறாங்க, நல்ல அனுபவம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்த திரு ராஜபாண்டிஜி அவர்கள் இப்போ வந்து துணை சேர்மன், ஒரு 130 பஞ்சாயத்துக்கும் துணை சேர்மனாக இருந்த, மாவட்ட துணை சேர்மனாக இருந்த அனுபவம் உள்ளவர் இருக்காங்க. ஸோ அவர் முன்னாள் மாவட்ட தலைவர்ன்ற முறையில் அவருக்கும் பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சூழலில் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த வயதில் தான் ஒருத்தர் வந்து போட வேண்டிய சூழல் வருது. ஏன்னா 2 பருவத்துக்கு சேர்த்து போட்டியாளர் வந்து 2 பருவத்துக்கு சேர்ந்து தலைவரை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதாவது 6 ஆண்டுக்கு சேர்ந்து ஒரு பொறுப்பாளர் எடுக்கணும். அப்போ வயது குறைந்தவரை போட்டால் தான் அது வந்து சரியாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா 40லிருந்து 50 வயதுக்குள்ளேயே ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட 7-8 பேர் இருக்கிறாங்க. 50லிருந்து 55 வயதுக்குள்ளேயே ஒரு 7-8 பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி களம் வந்து பயங்கர சிறப்பாக இருக்குது. உண்மையிலே வந்து போட்டி அதிகமாக அதிகமாக நம்ம பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது, எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த தலைவர்கள்லாம் நம்ம கட்சியை அணுகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பெருமையாக பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக ஒரு 2 அல்லது ஒரு 5 பேருக்குள்ளே போட்டி இருக்கும் அப்படின்றத இயல்பாக எல்லா இடத்துலையும் இருந்திருக்கும். ஸோ அந்த அளவில் ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி யார் வந்தாலும் சரி, நிச்சயமாக இளம் தலைவராகவோ அல்லது முதியவர்கள் பெரிய அனுபவசாலிகளோ யார் வந்தாலும் சரி, நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெறும் அப்படின்றதுல நம்பிக்கை இருக்கிறது. ஸோ எங்களை போன்ற முழு நேரமாக அரசியல் செய்ய விரும்பக்கூடியவர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்கள கண்டறிந்து அவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கொடுத்து அவங்கள நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவிலே வளர்ச்சி பாதைக்கு செல்லும். இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவர்கள் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே வராமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல பயிற்சிகள் இருக்கும், களத்தில் நல்ல வேலை செஞ்ச அனுபவம் இருக்கும். இப்போ அவங்களும் வந்து இந்த போட்டியாளர் லிஸ்ட்டில் ரொம்ப ஆர்எஸ்எஸ்காரங்களுமே வந்து <clears throat> உள்ளே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த முறை ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குது. யார்ப்பா மாவட்ட தலைவர் அடுத்து அப்படின்னு. உங்களை மாதிரியே எனக்குமே வந்து அடுத்த மாவட்ட தலைவர் யாராக இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யுது. நிச்சயமாக யார் வந்து மாவட்ட தலைவராக இருந்தாலும் அவர்களோடு இணைந்து பணியாற்ற நானும் தயாராக இருக்கிறேன், நீங்களும் தயாராக இருங்கள். ஸோ இன்னும் ஓர் இரண்டு நாட்களில் தேனி மாவட்டத்தின் புதிய தலைவர் யார், இந்த கேள்விக்கு பதில் வந்துடும். மகிழ்ச்சி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம்.